பார்ப்போங்க. அதாவது ஹலால் சம்பந்தமான முஸ்லிம்கள் வந்து இறைவன் பெயரால் சொல்லப்பட்டு கழுத்து அறுபட்டு அந்த ரத்தம்லாம் வெளியில ஓட்டப்படணும். அப்படிப்பட்ட அந்த உணவு முறை தான் இஸ்லாம் அனுமதிக்குது. அது வந்து முஸ்லிம்கள் கடைபிடிக்கிறாங்க. அது மற்றவர்களை வந்து கம்பல் பண்றது இல்லை. நீங்க வந்து அப்படிதான் இப்படிதான் சாப்பிடணும், நீங்க ஏன் அப்படி சாப்பிடுறீங்க அப்படின்னா யாரும் கேட்க போறது இல்லை. அது சம்பந்தமா இப்போ ஒரு பதிவு ஒண்ணு பார்த்தேன் நான். அதாவது தென்காசி மாவட்டம் சுரண்டை சங்கரன் கோயில் பக்கத்துல சரவணன் அப்படி ஹோட்டல் சரவணான்னு சொல்லிட்டு செல்வ கணபதிங்கிற ஒரு ஹோட்டல் ஒன்று திறந்துருக்கிறாரு. அதுல வந்து என்ன எழுதியிருக்கிறாருனாக்க, இது ஹலால் செய்யப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்டுல பெருசா எழுதி வச்சு அதை வந்து விளம்பரப்படுத்திக்கிறார். இது வந்து அவசியமே இல்லை. இப்போ வந்து யார் உங்கள்ட்ட வந்து ஹலால் செஞ்சதா செய்யலையான்னு சொல்லிட்டு யாரோ கேட்டாங்க உங்கள்கிட்ட? நீங்க பாட்டுக்கு ஹலால் செய்யாதவர்கள் முஸ்லீம்களே வந்து புரிஞ்சுக்குவாங்க, அவங்களே வராம இருந்துக்குவாங்க. நீங்க வந்து எழுதணும்னு அவசியம் இல்லை, அந்த போர்டு வந்து எழுதணும்னு அவசியமே இல்லை. அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாங்க முஸ்லீம்கள்ல சில பேரு. வெளிநாட்டுல எல்லாம் கால் வந்துச்சு அப்படின்னா சொல்றாரு. அதெல்லாம் தேவையே இல்லாதது, அது உண்மையா பொய்யாங்கிறது தெரியல. ஏன்னா அந்த ஹோட்டலுக்கு வந்து ஒரு முஸ்லீம் வந்து போக போறது இல்லை, ஹலால் முறையில அறுக்கப்படாத ஒரு ஹோட்டலுக்கு போக போறது இல்லை. அவர் சொல்றாரு, நீங்க வந்து முஸ்லீம்கள் கிடையாது, எல்லாம் ஹிந்துக்கள் தான் அப்படிங்கிறப்போ நீங்க சாதாரணமா வந்து ஒரு ஹிந்து வந்து எப்படி அறுப்பாங்கிறது அவர் எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு வந்து நீங்க வந்து போர்டு எழுதி வச்சு ஹலால் செய்யப்படவில்லைன்னு வந்து விளம்பரப்படுத்தி அதை ஏதோ நீங்க வந்து முஸ்லீம்களுக்கு எதிராக செயல்படுறது மாதிரி ஒரு தோற்றத்தை உண்டு பண்றீங்க, அதன் மூலியம் உங்களுக்கு வந்து ஆதரவு கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அதெல்லாம் தவறு சகோதரர்களே. இப்ப வந்து ஒரு தமிழ்லயே ஒரு பழமொழி சொல்லுவாங்க, குருவி திருவி குழம்பு வச்சு, கோழி அடிச்சு குழம்பு காய்ச்சி, கெடா வெட்டி பொங்க வச்சு. அதாவது இப்ப இந்து மத தோழர்கள்லாம் வந்து நம்ம பக்கத்துல உள்ள வீடுகள் எல்லாம் பக்கத்து தெருக்கள் எல்லாம் வசிக்கிறாங்கல்ல. இப்ப அவங்களோட வீடுகள்ல வந்து எப்படி அந்த கோழிகள்லாம் பண்ணுவாங்கன்னாக்க, ஒரு கோணிப்பையில அந்த கோழியை போட்டு அப்படியே அடிச்சு கையால் அப்படியே வேகமா ஒரு தட்டு தட்டுவாங்க, 4 தட்டு. அந்த கோழி அப்படியே செத்துடும். உடனே எடுத்து சமைக்க உரிச்சு சமைக்க ஆரம்பிச்சுவாங்க. இந்த முறையில பண்ணும்போது என்ன ஆகுதுனாக்கா, அந்த ரத்தம் வந்து அப்படியே உடம்புல வந்து அப்படியே தேங்கிடும். ரெண்டாவது வேதனையில துடிக்கும். இப்ப நீங்க வந்து கத்தியால வச்சு அறுக்கும்போது நேரம் அந்த குறவழியில வச்சு இப்படி அறுக்குறாங்கல்ல, அப்ப அந்த மூளையுடைய அந்த நரம்பு வந்து டக்குன்னு கட் ஆகுது. அப்ப வந்து அதுக்கு வந்து அந்த வலியை உணரக்கூடிய சக்தி சுத்தமா அவுட் ஆயிடுது. அப்போ ஆட்டோமேட்டிக்கா அந்த கோழி வந்து கோழியோ ஆடோ, ஆட்டுக்கும் அதே மாதிரிதான் அந்த ரத்தங்கள்லாம் வெளியாக்கணும். இல்லைனாக்கா உடல்லயே தங்கிடுச்சுனாக்கா அது வந்து உடல் ரீதியா பாதிப்பை ஏற்படுத்தும். மெடிக்கல் ஆய்வுகள்லாம் அதான் நிரூபிக்குது. அந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் மெடிக்கல்லும் சொல்றாங்க. இஸ்லாமிய முறைப்படி எப்படி வெட்டுறாங்களோ அதுதான் வந்து முறையான ஒரு இது. அது வந்து ஆய்வு கூட பண்ணிருக்காங்க. இப்ப வந்து அந்த ஆய்வு வந்து எப்படி நடத்தியாங்கன்னாக்க பாருங்க, அந்த ஆய்வை நடத்தியவர்கள் பேராசிரியர் சூல்ஜ் மற்றும் அவரது துணை ஆய்வாளர் டாக்டர் ஹாசிம் இவர்கள். இந்த ரெண்டு பேரும் தான் அந்த ஆய்வை நடத்திருக்காங்க. அவங்க செஞ்ச பரிசோதனை விவரத்தை அப்படியே பார்ப்போங்களா. ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்கன்னாக்க, முதலில் உணவுக்காக அறுக்கப்படும் விலங்குகள் தேர்வு செய்யப்பட்டன. அறுவை சிகிச்சை செய்து அவ்விலங்குகளின் தலையில் மூளையை தொடும்படி பல பகுதிகளில் மின்னணு கருவிகள் பொருத்தப்பட்டன. உணர்வு திரும்பியதும் முழுவதுமாக குணமுடிய அந்த பல வாரங்கள் அப்படி விடப்பட்டன. அதன் பிறகு பாதி எண்ணிக்கை விலங்குகள் இஸ்லாமிய ஹலால் முறைப்படி அறுக்கப்பட்டன. மறுபாதி எண்ணிக்கை விலங்குகள் மேற்கத்திய கையாளும் முறைப்படி கொல்லப்பட்டன. பரிசோதனையின் போது கொல்லப்பட்ட எல்லா விலங்குகளுக்கும் UUA மற்றும் UAA பதிவு செய்யப்பட்டன. அதாவது மூளையின் நிலையையும் இருதய நிலையும் படம் பிடித்து காட்டின. இப்போது மேற்கண்ட பரிசோதனையின் முடிவுகளையும் அதன் விளக்கங்களையும் காண்போம். இஸ்லாமிய ஹலால் முறை அது அதன்படி எப்படி சொல்றாங்க? ஃபர்ஸ்ட், இம்முறையில் விலங்குகள் அறுக்கப்பட்ட போது முதல் 3 வினாடிகளுக்கு எந்த மாற்றமும் தென்படவில்லை. அறுக்கப்படுவதற்கு முன்னிருந்த நிலையிலேயே அது தொடர்ந்து நீடித்தது. விலங்குகள் அறுக்கப்படும் போது அவை வலியினால் துன்பப்படவில்லை என்பதை இது காட்டியது. 2, 3 வினாடிகளுக்கு பின் அடுத்த 3 வினாடிகளுக்கு விலங்குகள் ஆழ்ந்த தூக்கம் அல்லது உணர்வற்ற நிலைக்கு ஆளாகின்றன என்பதை பதிவு காட்டியது. அந்நிலை உடம்பிலிருந்து அதிகப்படியான ரத்தம் பீரிட்டு வெளியாவதால் ஏற்படுகிறது. மூன்றாவது, மேற்கண்ட 6 வினாடிகளுக்கு பின் பூஜ்ய நிலையை பதிவு செய்தது. அறுக்கப்பட்ட விலங்கு எந்த வலி மற்றும் வதைக்கும் ஆளாகவில்லை என்பதை இது காட்டியது. 4, மூளையின் நிலையை பூஜ்ஜியமாக பதிவு செய்த நேரத்திலும் இதய துடிப்பு நிற்காமல் தொடர்ந்து துடிப்பதாலும் உடலில் ஏற்படும் வலியினாலும் உடலிலிருந்து முற்றிலுமாக ரத்தம் வெளியேற்றப்படுகிறது. அதனால் அந்த மாமிசம் உணவுக்கேற்ற சுகாதார நிலையை அடைகிறது. இது முஸ்லிம்களை அறுத்ததுல அவங்க கண்டுபிடித்த விவரங்கள். இப்போ முஸ்லீம் அல்லாதவர்கள் பிராணிகளை கொல்லும் முறை, அதான் முஸ்லீம் அல்லாதவங்களா இப்ப எப்படி பிராணிகளை கொல்றாங்க, அந்த முறையில முஸ்லீம் அல்லாதவர்கள் கொல்லப்படும் முறையில் கொல்லப்படும் விலங்குகள் உடனே நிலை குலைந்து போய் உணர்வற்ற நிலைக்கு போகின்றன. அப்போது விலங்குகள் மிக கடுமையான வலியால் அவதியுறுவதை பதிவு காட்டியது. அதே நேரத்தில் விலங்குகளின் இதயம் ஹலால் முறையில் அறுக்கப்பட்ட விலங்குகளோடு ஒப்பிடும்போது முன்னதாகவே நின்று விடுகிறது. அதனால் உடல் மிகுதியான ரத்தம் தேங்கி விடுகிறது. ரத்தம் உறைந்த அந்த மாமிசம் உட்கொள்ளத்தக்க சுகாதார நிலையை அடையவில்லை. ஏன்னா இதயம் ஒண்ணு நின்றதுனால அந்த இதயம் வந்து அப்படியே பம்ப் பண்ணி தான் அது வெளியாக்குது. அப்போ என்ன ஆயிடுது, அந்த ரத்தங்கள்லாம் வந்து உடல்லயே தங்கிடுது உங்களுக்கு. நீங்க அந்த குரல் வலையில வச்சு அந்த மெயினான அந்த நரம்பை அறுக்கும் போதுதான் அந்த ரத்தங்கள், உடல் உள்ள ரத்தங்கள் எல்லாமே பீறிட்டு வெளியாகும். அதுதான் அவங்க வந்து சொல்றாங்க. அடையவில்லை. மேற்கண்ட ஆய்வுகள் இஸ்லாமிய ஹலால் முறையே சிறந்தது என்பதை எடுத்துக்காட்டுவதோடு அம்முறையை மனிதாபிமான முறை என்பதையும் நிரூபித்துள்ளது. எனவே பிராணிகளை இஸ்லாம் கூறும் முறையில் அறுத்தால் அது உயிரினங்களுக்கும் வதை இல்லை என்பது நிரூபணமாகின்றது. சைவம் மற்றும் அசைவம் ஆகிய இரு உணவுகளையும் ஜீரணிக்கும் வகையில் மனிதனுக்கு உடல் அமைந்திருப்பதும் சிந்திக்கத்தக்கது. இதை வந்து நம்ம பார்த்தோம். இப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னாக்க, இஸ்லாமிய முறைப்படி கோழியோ ஆட்டையோ அறுக்கும்போது அந்த பிராணிகள் வந்து வலியையும் உணர்வதில்லை. அந்த துடிக்கிறது கூட அந்த ரத்தம் வெளியாக்குறதுக்காக தான் அந்த உடல் துடிக்கிறது வந்து அது வலியினால துடிக்கல அந்த உடம்பு அப்படின்ட்டு ஆய்வுகள் முடிவை தான் நம்ம இப்ப பார்த்தோம். இப்ப வந்து அந்த ஹோட்டல் உரிமையாளர் வந்து என்ன சொல்றாருனாக்க, நான் வந்து மற்றவர்களோட உரிமையை, அதாவது அவங்களுடைய இதை வந்து நோகடிக்கணுங்கிறதுக்காக நான் செய்யல அப்படின்றாரு. அப்படி உண்மையிலேயே அவருக்கு அந்த என்ன இருந்துச்சுனாக்கா அந்த போர்டை வந்து வைக்க வேண்டிய அவசியமே இல்லை அவருக்கு. ஹலால் முறையில் அறுக்கப்படவில்லைன்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன வந்து, அந்த போர்டுக்கும் மேல வந்து என்ன போட்டிருக்காருன்னா அஜித் தோவலையும் ஜெய்சங்கரையும் படமா போட்டு தன்னை யாருங்கிறதையும் காமிச்சுக்கிறாரு. அதாவது இதன் மூலம் என்ன நினைக்கிறாருனாக்க தனக்கு ஒரு விளம்பரம் கிடைக்கணும்னு நினைக்கிறாரு. ஏன்னா இந்துத்துவவாதிகள் எல்லாம் ஒரு குரூப்பா கொண்டு வந்து அங்க வந்து சாப்பிட வர சொல்லலாம். அதே மாதிரி அந்த பதிவுகள்லயும் அதே மாதிரிதான் அவங்க சொல்றாங்க, நாங்க வந்து இனிமே எங்க வந்தாலும் அந்த ஹோட்டலுக்கு நாங்க வந்து சாப்பிட்டு போறோம் அப்படின்னு பல பேர் ரொம்ப சூப்பரான ஐடியா, உங்களோட தைரியத்தை பாராட்டுறேன். என்ன இதுல பெரிய தைரியம்? யார் வந்து இப்போ வந்து உங்களுக்கு வந்து நீ வைக்கக்கூடாதுன்னு வந்து மிரட்டினா கொண்டா ஒண்ணுமே இல்லையே. நீங்களா ஒரு புரபகண்டா படுத்தி இதை வந்து ஒரு இஷ்யூ ஆக்கி முஸ்லீம் இந்து முஸ்லீம் கலவரத்தை வந்து பண்ணணும், அதன் மூலியமா நாங்க தங்களுடைய இருப்பை நிலைநிறுத்திக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய பிளான்லாம். அது வந்து இந்த தமிழகத்துல வந்து எடுபடாதுங்க. இப்படிலாம் நீங்க வந்து இந்த முறையில எல்லாம் நீங்க வந்து கொண்டு வந்தீங்கன்னாக்க நல்ல கருத்துக்களை சொல்லி, அதாவது மக்களுக்கு நாங்கள் என்ன செய்யறோம் அப்படின்னு சொல்லி எல்லா மக்களுமே அரவணைச்சு போகக்கூடிய ஒரு கட்சியை தான் வந்து இந்த மக்கள் வந்து ஆதரிப்பாங்க. அது வட மாநிலங்கள்ல வந்து ராமனையும் கிருஷ்ணனையும் சொல்லி ஓட்டு வாங்கலாம். இங்க வந்து பெரியார் வந்து அந்த அளவு பக்குவப்படுத்திருக்காரு இந்த மக்களை. அதனால வந்து நீங்க வந்து ராமரையோ கிருஷ்ணரையோ இல்ல அந்த இந்து முஸ்லீம் கலவரத்தையோ காட்டி நீங்க வந்து உங்களுடைய வாக்கு வங்கி அதிகரிக்க முடியாது. அவர் தான் 3 பிள்ளையில நான் ஒண்ணு வந்து அஜித் தோவல் ஐயா, அஜித் தோவல் குறையும், இல்ல ஜெய்சங்கர் குறையும், இந்த பக்கத்துல உள்ளவர் சொல்லி கொடுக்குறாரு. மூணாவதா உள்ளது அண்ணாமலை மாதிரி வளர்த்துருங்க அப்படின்ட்டு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ணாமலை எப்படிப்பட்டவங்க எல்லாருக்கும் தெரியும். அந்த பிள்ளைய வந்து அந்த மாதிரி வளர்க்கணும்னு சொல்றது நமக்கு ஆச்சரியமா இருக்குது. சரி, அது அவங்க அவர்களுடைய விருப்பம், அவங்க எப்படி வேணாலும் வளர்த்துட்டு போட்டோம் குழந்தைகளை. ஆனா மக்களை வந்து பிரிக்காதீங்க. மக்கள் வந்து எல்லாரும் அண்ணன் தம்பிகளாகவும் மாமன் மச்சான்களாகவும் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அங்க வந்து குதர்க்கமா இது மாதிரியான செயல்கள் எல்லாம் போட்டு எங்களுக்கு வந்து மிரட்டல் எல்லாம் வருது, அன்டைகள் மிரட்டல்லாம் வருது அப்படின்லாம் சொல்லி நீங்க அந்த நம்பர்லாம் கொடுங்க, கொடுத்து ஓபன் பண்ணி பார்க்க வேண்டியதுதானே. எந்த நம்பர் யாருன்னு சொல்லிட்டு ஓப்பனா சொல்லாம யாருன்னு கேட்டு அதெல்லாம் வந்து நிறைய பொய்களையும் சொல்லுவாங்க. அதாவது தங்களுடைய கட்சி வளர்வதற்காகவும் கட்சியின் கொள்கைகள் மக்களை போய் சென்றடையணுங்கிறதுக்காக நிறைய பொய்களை சொல்லக்கூடியவங்க அவங்க. நம்ம பார்த்ததுதான். அப்ப இப்ப இவர் வந்து சொல்றதுல எந்த அளவு உண்மை இருக்கும்னு தெரியல. அது வந்து முஸ்லீம்கள் வந்து கவலைப்பட போறதும் இல்லை. நீங்க வந்து இதே மாதிரி இன்னும் அதான் சொல்றாங்க, இங்க வாங்க கடையனூர் பக்கத்துல ஒண்ணு தொடங்க, அங்கே தொடங்க, இங்கே தொடங்கன்னு சொல்றாங்க. தாராளமா திறந்துட்டு போங்க. யாருக்கு என்ன நஷ்டம்? ஒரு நஷ்டமும் இல்லை. முஸ்லீம்கள் வந்து இங்க சாப்பிட மாட்டாங்க, அவ்வளவுதான். மத்த உங்களை மாதிரி வந்து நீ வந்து பீஃப் கறி சாப்பிடாத அப்படின்னு சொல்லிட்டு ஆளுங்கெல்லாம் போட்டு அடிச்சு நொறுக்குறீங்களா? அந்த மாதிரி நாங்க வந்து நீ வந்து எப்படி ஹலால் பண்ணாத உணவை நீ எப்படி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் வந்து ஒரு இந்துக்களை வந்து மிரட்டக்கூடிய ஆட்களும் கிடையாது. அது உங்களுடைய நம்பிக்கை, உங்களுடைய நம்பிக்கைப்படி நீங்க தாராளமா இருந்தீங்க. நாங்க எங்கள் நம்பிக்கையின்படி நாங்க இருந்துட்டு போறோம், அவ்வளவுதான். இதுல வந்து ஆனா முறையை வந்து சயின்ஸ் சொல்லக்கூடிய முறை வந்து இஸ்லாமியர்கள் சாப்பிடுறது தான் உடலுக்கு ஆரோக்கியம், அவ்வளவுதான். இல்ல நான் வந்து நான் இப்படிதான் இஸ்லாம், நான் கிழக்கு இஸ்லாம் கிழக்குன்னு சொன்னா நான் மேற்க தான் போவேன் அப்படின்னு ஒரு வம்படியா நீங்க வந்து பிரச்சனை பண்ணீங்கன்னாக்கா அது உங்களுடைய விருப்பம். அது வந்து நாங்க வந்து யாருமே தலையிட மாட்டாங்க, யாரும் வந்து உங்களை வந்து கேர் பண்ணவும் மாட்டாங்க. அவரவர்கள் அவர்கள் வேலையை பார்த்துட்டு போவாங்க. அவங்க அவனுக்கு ஆயிரத்துக்கு பிரச்சனைகள் அவனுடைய வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்க போறாங்க. உங்களுக்கு நீங்க வந்து எப்படி நீங்க வெட்டுறீங்க, எப்படி நீங்க வந்து குழம்பு வைக்கிறீங்க, அதெல்லாம் அவன் பார்த்துக்கிட்டா இருக்க போறான் நம்ம ஆளுங்க. அவன் பாட்டுக்கு ஹலால் செய்யப்படாதுன்னு போர்டு போட்டதுனால ஒரு முஸ்லீம் அங்கே வரமாட்டான், அவ்வளவுதான். அவன் பாட்டுக்கு அவன் ஹலால் செய்யப்பட்ட உணவுகளுக்கு அவன் தேடி போயிடுவான். ஏன்னா அவனுக்கு ஆரோக்கியம் முக்கியம், மார்க்கத்துடைய கட்டளையும் முக்கியம் இல்லையா? அதன்படி அவன் செயல்பட்டு போவான். நீங்க உங்களுடைய விருப்பத்தின்படி நீங்க நடத்திட்டு போங்க, அவ்வளவுதான். இதுல வந்து இந்து முஸ்லீம் கலவரத்தை உண்டு பண்ணி அதன் மூலியமா உங்களுடைய கட்சியை வளர்க்கணும்னு நினைக்காதீங்க. அதுதான் அவரு கூட இருக்கிறவரு பயங்கரமா கேள்விகள்லாம் கேட்கிறாரு, தோண்டி தோண்டி கேட்கிறாரு. அவரெல்லாம் வந்து கன்னியாகுமரியில வந்துருக்குறாங்க. கன்னியாகுமரியில வந்தவர் எப்படிப்பட்டவரா இருக்கும்னு தெரியும். RSSலயே வார்த்தெடுக்கப்பட்டவர்கள், அந்த ஐடியாலஜியில உள்ளவங்க. அவங்க வந்து எப்படிப்பட்டவங்கன்னு நமக்கும் தெரியும், இங்க தமிழகத்தில் உள்ள மக்களுக்கும் தெரியும். அதனால நாம எல்லா மக்களும் அன்போடு பண்போடும் சந்தோஷமா வாழணும். அதற்குரிய சூழலை நாம உண்டாக்கணும். அதுதான் நம்ம விரும்புகிறது. மற்றவர்களுக்கும் அதை தான் நம்ம ஆலோசனையா சொல்லிக்கணும்.